அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு எனது இயற்கை சுகாலயம் மற்றும் என்னுடைய சீரடி பாபா சோதர நிலையத்தின் சார்பாக பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் நிறைய மருத்துவ செய்திகள் இந்த சேனலில் பார்த்துட்டு வரோம். அதில் இன்னைக்கு பார்க்க போகிறது, பூ பெய்வது எதனால் தள்ளி போகிறது, ஏன் பிள்ளை சடங்காக மாட்டேங்குது, வயசுக்கு வர மாட்டேங்குது, குறிப்பிட்ட காலம் தாண்டி போகுதே அப்படின்னு சொல்கிறது, அதை பார்க்குறோம். நாம் சாப்பிட்ற உணவு சில ரசாயன மாற்றங்களாகி உடம்புக்குள்ளே சேரும். அந்த ரசாயன மாற்றங்கள் சரியாக நடைபெறவில்லை என்று சொன்னால் இந்த கோளாறு வரும். சிலர் இந்த கோளாறு இருக்குன்ட்டு போய் காட்டுவாங்க. அவங்க சில ஹார்மோன் ஊசியோ ஏதோ ஒரு ஊசி போடுவாங்க, அது வரும். அப்புறம் அடுத்த மாதம் வராது, பரவல் ஊசி போடுவாங்க. அப்போ அது மருந்தோ மாத்திரையோ எடுத்தால் வரும், எடுக்கலைன்னா வராது. இது இயற்கைக்கு புறம்பான செயல். ஒரு செடினா பூக்கும், பூக்கிறதான இது சடங்காகிறது. ஒரு பெண் ஒரு மரம் பூக்கிற மாதிரி அது இயற்கையில் நடைபெறணும். எதையாவது ஒன்று சாப்பிட்டு தான் அந்த மருந்து எடுத்து தான் பூக்கிறதுன்னு சொன்னால் அது இயற்கைக்கு புறம்பான செயல். அப்படி வந்துச்சுன்னு சொன்னால் நாளைக்கு அது சாப்பிடும்போது என்ன ஆகும், சைடு எஃபெக்ட் வரும். அது வேற ஒரு கோளாறை உண்டு பண்ணும், ஒவ்வாமை ஆயிரும். இதுக்கு என்ன செய்யலாம்னா, கஞ்சி எடுக்கலாம். காலையில் பாசிப்பருப்பு கஞ்சி, புழுங்கல் அரிசி கஞ்சி. அது எப்படி கஞ்சி போடலாம்னா, கஞ்சியில் சீரக சம்பா எடுங்களேன். சீரக சம்பா குருணை வாங்குங்க, ஒரு கைப்பிடி எடுத்து போடுங்க. அதில் பாதி பருப்புக்கு பாசி பயிறு உள்ளே போடுங்க, கொண்டக்கடலை போடுங்க, துவரம் பருப்பு கொஞ்சம் போடுங்க, முழு உளுந்து போடுங்க. இதெல்லாம் சேர்த்து ஒரு பூடு வெள்ளைப்பூடு, மிளகு, சீரகம், வெந்தயம் இதெல்லாம் போட்டு கஞ்சியை போடுங்க. கஞ்சி வெந்துக்கிட்டு இருக்கும்போது தேங்காய் பால் எடுத்து வச்சிருங்க. இந்த கஞ்சி வெந்து வந்து பூடெல்லாம் பார்த்தோன்னே வெந்துருச்சுன்னு தெரிஞ்சோடனே இந்த தேங்காய் பாலை ஊற்றிட்டு அடுப்பை அமுத்திடுங்க, கிண்டிருங்க. இதுதான் கஞ்சி. இந்த கஞ்சியை கொடுங்க. ஒரு நாள் கொடுக்கக்கூடாது, தினமும் இரவுல சாப்பிட சொல்லுங்களேன், தினமும் கஞ்சி கொடுங்க. அது மாதிரி தேனில் ஊறிய இஞ்சி, பசி எடுக்கணும் அப்படின்னா இஞ்சி எடுங்க.
இஞ்சியை தோலை நீக்கிருங்க, ஏன்னா தோல் விஷம். நீக்கி புளியை நறுக்குங்க. நல்லா சுத்தமான ஒரிஜினல் தேன் வாங்குங்க. இந்த இஞ்சி துண்டுகளை அதில் போடுங்க. என்னைய கேட்டால் மேக்சிமம் 40 துண்டுகள் மேலே இருக்காமல் பார்த்துக்கோங்க. ரொம்ப போட்டிங்கன்னா பூசணி பிடிச்சி இதாயிரும். ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி தேன் ஒரு 30-40 துண்டுகள் போட்டு தேனில் ஊற போடுங்க ஒரு வாரம். தினசரி காலையில் அந்த தேனையும் அந்த இஞ்சி துண்டுகளையும் அப்படியே எடுத்து வாயில் போட்டு மென்று சாப்பிட சொல்லுங்க. காலையில் இஞ்சி, நண்பகல் சுக்கு, இரவில் கடுக்காய். அப்படி சாப்பிட்டா கோல் ஊன்றி நடக்கும் கிழவன் கூட கோலை எரிந்து விட்டு குமரனாக நடப்பானாம். அது மாதிரி 10 நாளைக்கு ஒருக்க சூரிய ஒளி காலம் இந்த பாட்டில் ஒன்று வச்சு எடுத்து வந்துடுங்க. எண்ணெய் ஆகிக்கணும். அப்புறம் பழ ஒளி காலி அடிச்சா ஃப்ரெஷ்ஷாக போடுங்க. ஸோ காலையில் இஞ்சியை கொடுங்க, பசி தூண்டட்டும். பசி உணர்வு எடுக்கப்பட வேண்டும். எப்பொழுது பசி உணர்வு இல்லாமல் நேரத்துக்கு சாப்பிட்டு அல்லது தகாத உணவுகளை எடுத்து பித்தம் மீறுகிறதோ அப்பொழுது மூப்பெய்வது உடனடியாக நடக்காது, காலம் தள்ளி போகும். இதுக்கு ஒரு பொடி இருக்குங்க, சீரண பொடின்னு. அந்த பொடியை சாதத்தில் போட்டு சாப்பிட சொல்லுங்க. அதை நீங்களே தயார் பண்ணிக்கலாம். சுக்கு, மிளகு, திப்பிலி, பெருஞ்சீரகம், சீரகம், ஓமம் எல்லாம் ஈக்குவல் ரேஷியோவில் எடுங்க. 25 கிராம்னா 25 கிராம், 30 கிராம்னா 30 கிராம், 50 கிராம்னா 50 கிராம் ஈக்குவல் ரேஷியோவில் எடுத்து சூரியன்கிட்ட இருக்க வச்சு, அதாவது வெயிலில் காட்டிட்டு வந்து தனித்தனியாக திரிச்சிருங்க. அதற்கு பிறகு கருவேப்பிலை, பெருங்காயம், உப்பு இந்த மூன்றையும் தேவைக்கேற்ப எடுத்து இந்த பொடிகளை போட்டு ஒரே திருப்பாக திரிச்சிடும். இப்போ உங்கள் கையில் சீரண பொடி ரெடி. எப்போ பிள்ளை சாப்பிட்டாலும் இந்த சீரண பொடியை ஒரு 1/4 ஸ்பூன் முதல்ல அந்த வெள்ளை அரிசி சாதத்தில் போடுங்க. போட்டு 3 ட்ராப் நெய் விடுங்க, அல்லது 5 ட்ராப்பு நல்லெண்ணெய் விடுங்க. அந்த 1/4 ஸ்பூன் போட்ட சீரண பொடியை ஒரு சாதத்தோடு பிணைஞ்சு ஒரு கை சாப்பிட சொல்லுங்க. சாப்பிட்டா சீரணமாகும், நோய் எதிர்ப்பு சக்தி வந்துடும், பசி இருக்கும், பித்தத்தை போக்கும். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு நார்த்தங்காய் வத்தல். நார்த்தங்காய் வத்தல்னா நார்த்தங்காயை நறுக்கி உப்பு லேசாக போட்டு வெயில காய போட்டு வச்சுருப்பாங்க, அதான் நார்த்தங்காய் வத்தல். இந்த கஞ்சி சாப்பிடும்போது அந்த நார்த்தங்காய் வத்தலை அப்படி தொட்டு தொட்டு சாப்பிடணும். இதுதான் காம்பினேஷன்.
அது மாதிரி மாலையில் ஸ்டீம் பாயிலிங்கான புட்டு, பணியாரம். புட்டுனா ஒரு புட்டு போடக்கூடாது, 9 தானியங்கள்லையும் புட்டு போடலாம். ஸோ ஒவ்வொரு தடையும் புட்டு போடும்போது ஒவ்வொரு புட்டாக போடுங்க. அது மாதிரி சிறுதானியங்கள் இருக்குது பார்த்தீங்களா, வரகு, சாமை, குதிரைவாளி, திணை, அதையும் புட்டு போடுங்க. குழிப்பணியாரம் செய்யுங்க. நல்லா கருப்பட்டி வாங்கி அதை ஊற்றி அந்த குழிப்பணியாரம் செஞ்சு கொடுங்க. மாலையில் புட்டு குழிப்பணியாரம் கொடுங்க. அது மாதிரி கோதுமை ரவை உப்புமா. கோதுமை ரவை உப்புமாங்கிறது பவுடர் ஆக்காமல் கொஞ்சம் நெரு நெருன்னு இருக்கும், அதான் கோதுமை ரவை. அதை உப்புமாவை கிண்டுங்க. கிண்டி இலையில சாப்பிட வைங்க. அது கிண்டிக்கிட்டு இருக்கும்போது தயிரை தாளிச்சிருங்க. கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு தயிர் தாளிச்சிருங்க. இந்த கோதுமை ரவைக்கு இந்த தயிர் காய்ச்சி, இது கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு தாளித்த தயிர் தாங்க தொடுகறி. இதுதான் காம்பினேஷன். இதை எடுக்கணும். அது மாதிரி இரவில் படுக்கும்போது நல்லா பசும்பால் காய்ச்சணும். காய்ச்சறதுக்கு ஒரு பக்குவம் இருக்குது, முடிஞ்சால் செய்யணும், முடியலன்னா வேறு உங்கள் வழி என்னவோ அதை பார்த்துக்கிடணும். அடுப்பு கறின்னு கங்கு இருக்கும். கங்குல வெண்கல பாத்திரத்தில் ஈயம் பூசின வெண்கல பாத்திரத்தில் பசும்பால் போட்டு காய்ச்சணும். இவ்வளவு விவரம் இருக்குது அதில். வெண்கல பாத்திரம் சிறுசாக வாங்குங்க, உள்ள ஈயம் பூசிடுங்க. அடுப்பு கறி கங்குல இந்த வெண்கல பாத்திரத்துல பால் சுட வைங்க. நீங்கள் சாதாரண சிலிண்டரில் ஒரு எவர் சிலர் பாத்திரத்தில் சுட வைக்கிற பசும்பாலுக்கும் இந்த பாலுக்கும் வித்தியாசம் உண்டு. இந்த காய்ச்சிய பாலில் பேரிச்சம்பழம் போட்டு சாப்பிட சொல்லணும் இரவில். இப்படி கொடுத்தீங்கன்னா அந்த பிள்ளை பூ பெய்திரும். இதுதான் உணவு வைத்தியம்னு பேர். அது மாதிரி எண்ணெய் செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் தலைக்கு தேய்த்து குளிக்கணும். இந்த ஆகாத உணவு, செரிமானமாகாத உணவு, இடைஞ்சல் பண்ணக்கூடிய உணவு, பரோட்டா அது இது நூடுல்ஸு ஃப்ரே வேண்டாம். செரிமானம் கூடிய எளிதான உணவுகளை கொடுங்க. நான் இப்போ சொன்ன பக்குவத்தை கொடுங்க, பிள்ளை சீக்கிரமாக மெச்சூர்டாகும். வாழ்க வளமுடன். மறக்காமல் ஆனந்த வாழ்வியல் சேனலை Subscribe பண்ணுங்க.